Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குக்கரில் குயிக்காக ஒரு sakkarai pongal. இது பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குயிக்காக நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது ஸ்டவ்வில் நான் ஒரு cooker எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கால் கப் அளவுக்கு எல்லாம் ஒரே கப்லேயே அளந்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நிறைய வேணால் அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு வறுபடணும், ரொம்ப கருக்க வேணாம். இப்போ கழுவிட்டு மறுபடியும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் பால் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு கப்பு கூட இன்னும் டேஸ்ட் வேணால் தண்ணி ரெண்டு கப்பு, பால் ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பச்சரிசி, pongal பச்சரிசின்னு கடையில் கிடைக்கும். அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வைக்கும்போது நல்லா நமக்கு சாஃப்டாக வெந்து கொடுக்கும். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்போ நான் மீதிக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி நான் வந்து ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பாருங்கள், நான் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் vellam வந்து ஒன்றரை கப் அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் அளந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கரைச்சி ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போது தேவையான அளவுக்கு நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்கும் போது அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நல்லா பாருங்கள், பூ மாதிரி வெந்திருக்குது. இந்த மாதிரி வேகும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லா pongal நல்லா குழைவாக நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்ட மாதிரி பண்ணும் போது நல்லா கொல கொலன்னு நல்லாயிருக்கும். sakkarai pongal கோயிலில் கொடுக்குற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்தளவுக்கு நாம் மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், குழஞ்ச மாதிரி நம்ம கரண்டி வச்சு குழச்சாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த வெள்ளை பாகை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே சேர்த்துறாதீங்க, அடியில் பார்த்திங்கன்னா மண் தூசெல்லாம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம கரைக்கிறது.
இப்போது நல்லா வந்து இந்த வெள்ளைப்பாகும் சாதமும் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் நல்லா வந்து இந்த பாகோடு நல்லா வேகும். இப்போ பாருங்க, நல்லா வேகுது. இப்போ இதில் வந்து ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்துகிட்டு நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி திராட்சையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். முந்திரி திராட்சை நம்ம எவ்வளோ நிறையா வேணுமோ அந்தளவுக்கு போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கலாம். இப்போ கலந்து மு முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சும்மா கம கமன்னு சும்மா சாஃப்டாக sakkarai pongal ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.